மறுமை விஷயத்தை அதாவது நாங்கள் நினைக்கிற நேரத்தில் இந்த உலகத்துடைய பகுதியை எதை நீங்க எடுத்துக்கொண்டாலும் அது இறைவனுடைய தீர்ப்புக்கு முன்னால் எங்களுக்கு சிறியதாக தான் வழங்கும். கோர்ட்ல நம்ம நினைக்கிறோமே சில விஷயங்களுக்கு நீதி கிடைக்கணும், அந்த நீதியை கூட நீங்க எப்படி நினைக்கணும் தெரியுமா? இது கூட நீதி அல்ல, இது நீதி தான், அது உலகத்துக்கு நீதி. மறுமையில இறைவன் வழங்குற நீதி இருக்குதே, அதுதான் உண்மையான நீதி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான அடிப்படை. அதனால தான் இது ஒரு அடிப்படையாக நாங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்தி என்னன்னு சொன்னால், அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிலருக்கு வந்து என்ன செய்ய முடியாது, இந்த உலகத்துல நீங்க பார்க்கலாம், மறுமை நாள்ல வந்து இந்த உலக ரீதியா நீங்க எடுத்துக்கொண்டீங்க அவனுக்கு சார்பா பேசுறதுக்கு என்னது எதுவும் இருக்காது. கூலி தொழிலாளி, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்கள், இவர்களை பற்றியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பாதிக்கப்பட்டவர்களை பத்தி சொல்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஹீஹுல் புகாரியில் 2227வது இலக்கம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஸலாசத்துன் அன ஹஸ்முஹும் யௌமல் கியாமா. மறுமை நாளில் மூன்று பேர், அல்லாஹ் சொல்றதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூன்று பேருக்கு வாதியாகவே நான் தான் இருப்பேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். அவர்களுக்கு சார்பாகவே நான் தான் பேசுவேன். என்ன தெரியுமா? ஸலாசத்துன் அன ஹஸ்முஹும் யௌமல் கியாமா. அவங்க பேச மாட்டாங்க, யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் எடுப்பாங்க, அவர்கள் பேச மாட்டார்கள், நான் பேசுவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். யார் தெரியுமா? ரஜுலுன் அஅதாபி சும்ம கதர். ரஜுலுன் அஅதாபி சும்ம கதர், எனது பெயரை சொல்லி வாக்களித்து விட்டு மோசடி செய்தவன். ஏண்ட பெயர் அல்லாஹ்வை முற்படுத்தி வாக்களிச்சிட்டு எனது பெயரை யூஸ் பண்ணிட்டு மோசடி செய்தவன். அல்லாஹ் என்பதற்காக அவன் கொடுத்திருப்பான், அல்லாஹ் என்பதற்காக அவன் செய்திருப்பான். ஏண்ட பேரை யூஸ் பண்ணி அல்லாஹுக்காக அல்லாஹ்வை முன்னிறுத்தி அல்லாஹ் சாட்சி இப்படி சொல்லி இருப்பான். சும்மா கதர், பின்னர் மோசடி செய்திருப்பான். அப்படியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய பேரை யூஸ் பண்ணி பண்ற ஒப்பந்தம், ஒரு ஒப்பந்தம் பண்றோம், அதை முறிச்சா அதுக்குரிய தண்டனை வேற. அல்லாஹ் சாட்சி அப்படியான டைம்ல ஒரு மூமின் என்ன செஞ்சிருவான்? சூயில பில்லா, அல்லாஹ் வச்சு கேட்கப்பட்டவன் கொடுத்துருவான். ஆனா மறுமை தண்டனை என்ன செய்யும்? மிக மோசமாக இருக்கும். அன்புள்ள சகோதரர்களை, ஒன்று. ரெண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வரஜுலுன் பாஅ ஹுர்ரன் ஃபஅகல தமனஹு. வரஜுலுன் பாஅ ஹுர்ரன் வஅகல தமனஹு ஃபஅகல தமனஹு. ஒரு மனிதன் சுதந்திரமான ஒருவனை பிடித்து விற்று அதனது சம்பாத்தியத்தை உண்டவன். அன்புள்ள சகோதரர்களை, இஸ்லாம் அடிமைத்துவத்தை போதிக்கிறலாம் சொல்றாங்க தானே, அப்படி அல்ல. அடிமைத்துவம் ஸ்லேவரி என்று எடுத்துக்கொண்டாலேயே முதல் செய்தியே இதுதான், பிடிச்சி விற்கிறது தான். ஸ்லேவரியில முதல் பகுதி என்ன? போறவனை பிடிச்சி விற்கிறது, நல்ல பலம் உள்ளவன் பிடிச்சி விற்கிற, நாடு இருந்தோம் நாடுக்கு விற்கிறது. இஸ்லாம் சொன்னது அது அல்ல என்பதற்கு இது பெரிய ஒரு செய்தி. என்ன சொல்கிறது? ரஜுலுன் பாஅ ஹுர்ரன் அகல சமனஹு, சுதந்திரமானவனை பிடிச்சி விற்று அதன் சம்பாத்தியத்தை எவன் சாப்பிட்டானோ அவனுக்கு சார்பாக நான் தான் பேசுவேன். விசாரிப்பவனே இறைவன், ஆனா நீதிபதியே பேசுவான் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு மனிதர் யார் தெரியுமா? வரஜுலுன் இஸ்தஜர அஜீரன் ஃபஸ்தௌஃபா மின்ஹு வலம் யுஅதி அஜ்ரஹு. ஒரு மனிதன் ஒருவனை வேலைக்கு நியமிச்சு அவன்கிட்ட இந்த உழைப்பெல்லாம் வாங்கிட்டு அவன்கிட்ட இந்த முழுமையாக அவன் செய்திகளை வாங்கிவிட்டான், அவனோட வேலைகள்லாம் வாங்கிவிட்டால் பின்னர் அவனுக்கு கூலியை கொடுக்கவில்லையோ அவனுக்கு சார்பாக பேசுவனே நான் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். சுப்ஹானல்லாஹ். கூலி இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய உச்சகட்ட அநியாயங்கள் இது ஒன்று. உச்சகட்ட அநியாயம், கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய இது எதெல்லாம் அடங்கு தெரியுமா? மாதா சம்பளம் இருக்குதே, அவனுடைய அப்படியே அவனுடைய ரத்தத்தை அப்படியே வடிச்சு எடுத்து எல்லாம் முடிஞ்ச பின்னாலே அவனுடைய செலரிய அவனை வந்து அடிமை போல வேக வைக்கிறானே. அவனோட சொந்த செலரி தான் வாங்குறான், ஆனா எப்படி ஆக்கிடுறான் தெரியுமா? அவன் கடன் கேட்கிற மாதிரி ஆக்கிடுறான். அவனோட செலரி அவன் கேட்கிறான், ஆனா அவனை எப்படி ஆக்கிடுறாங்கன்னா அவன் அதுக்கு தயக்கம் காட்ட வச்சு, அவன் அதை கஷ்டப்பட வச்சு, அது கிடைக்குமான்னு அவன் செஞ்ச உழைப்புக்கான சம்பளம், அவன் பட்ட அந்த கஷ்டத்துக்கான சம்பளம், வெயில்ல நின்று கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வை வடிச்சு உழைச்சானே அதுக்குரிய சம்பளத்தையும் அவன் கடன் மாதிரி வாங்க வைக்கிறான். அவனோட கௌரவத்தை இழந்து வாங்க வைக்கிறான். அவன் பிச்சை எடுக்கிறானோ என்று நினைக்கக்கூடிய அளவுல வாங்க வைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன ஹஸ்முஹும், அன ஹஸ்முஹும், நான் பேசுவேன் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் விசாரணை என்னன்னு நினைச்சுக்கணும். இபாதத்து, அருள்கள் இது மட்டுமல்ல, அப்படி தெரியும் எங்களுக்கு. ஆனா ரசூலுல்லாஹ் எப்படி பேசுறாங்க? அதை இதுல பேசப்பட்ட மூணு யாரு? இபாதத்தா? இல்ல, இது பேசப்பட்டதெல்லாம் ஹுகூக்குல் இபாத், அடியார்களுடைய ரைட்ஸ், அடியார்களுடைய உரிமை, அதை பத்தி பேசப்படுறதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாத்துடைய மறுமை சம்பந்தமான பார்வை ஒரு உச்சகட்ட நீதிமன்றம் என்று நம்ம பேசுறோமே, இந்த உலகத்துல பேசுறோமே, அந்த உச்சகட்ட நீதிமன்றம் என்ன நீதியை வழங்கினாலும் வழங்க முடியாதோ அதைவிட தீர்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு நீதியுடைய சூழலை இஸ்லாம் என்ன செய்கிறது எங்களுக்கு சொல்வதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, இது மறுமையுடைய இரண்டாவது கட்டம். மறுமை என்பது எப்படியெல்லாம் என்ன விஷயங்களை எல்லாம் வைத்து விசாரிக்கப்படும் என்பதை புரிந்து கொள்வதற்காக நான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொன்னேன். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நான் மறுமை நாளுடைய விஷயத்தில் இரண்டு மூன்று செய்திகளை நான் இந்த இடத்திலே சூழல் சம்பந்தமாக, மறுமையுடைய சூழல் சம்பந்தமாக நான் ஞாபகப்படுத்திக் கொள்ள நினைக்கிறேன். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் இவருக்கு இன்ன தண்டனை கிடைக்கணும், இவன் கெட்டவன் முடிவெடுத்திருப்போம், இவன் நல்லவன், இவனுக்கு தண்டனை கிடைக்காதுன்னு முடிவெடுத்திருப்போம். ஆனால் மறுமையில் இறைவனுடைய நீதியின் பார்வையில் எல்லாம் தலைகீழாக சில பொழுதுகள் என்ன செய்யும் இருக்கும். எல்லா நேரங்களும் இல்லாது விட்டாலும் சில பொழுதுகளில் தலைகீழாக என்ன செய்யும் அது இருக்கும். அதை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். சஹீஹுல் புகாரியில் 2641வது இலக்கம். உமர் ரலியல்லாஹு ஒரு உரையில சொல்றாங்க, இன்ன உனாசன் கானு யுஹதூன பில் வஹி அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியோடைய காலத்தில் சில மக்கள் வஹீயின் அடிப்படையில் தண்டிக்கப்பட்டார்கள், வஹீயின் அடிப்படையில் குற்றவாளிகளாக்கப்பட்டார்கள்.
வ இன்னல் வஹ்ய கத் இன்கதா, வஹி இன்றைக்கு முடிச்சிட்டு இன்கதா துண்டிக்கப்பட்டாச்சு. வ இன்னமா நஅخுதுக்குமுல் ஆன பிமா ஸஹர லனா மின் அஅமாலிக்கும், இன்றைக்கு உங்களை நான் குற்றம் பிடிப்பது சட்டம் போடுவதெல்லாம் எதை வச்சு? உங்கள் செயல்களில் எது வெளியே வழங்குதோ அதை வைத்து தான். இதை வச்சு தான் நம்ம சட்டத்தை என்ன செய்கிறோம், நடைமுறைப்படுத்துகிறோம். ஃபமன் அப்ஹர லனா கைரன் அமின்னாஹு, நல்லது அவரிலிருந்து வெளியே வந்ததுன்னா அவரை நல்லவரை நினைச்சு நம்ம என்ன செய்வோம், நம்பி நிற்போம். வகர்ரப்னாஹு, அவரை நெருக்கிக் கொள்வோம். வலைஸ இலைனா மின் சரீரத்திஹி ஷைஉன் அல்லாஹு யுஹாசிபுஹு ஃபீ சரீரத்திஹி, அவருடைய ரகசியம் பற்றி நாங்கள் எதுவும் விசாரிக்க மாட்டோம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி எங்களுக்கு விசாரணை இல்லை, அதை விசாரிப்போம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். ஆனா வெளியே அவர் நல்லவர், சில பொழுதுகளை வெளியே அவர் நல்லவர், நல்லவர் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டவர். ஆனா மறுமையில் அவர் கெட்டவர், நரகவாதியா இருப்பார். நாங்க அதை பத்தி என்ன செய்ய மாட்டோம், இங்கே விசாரிக்க மாட்டோம். சொல்லிட்டு உமர்ல சொல்றாங்க, ஒமன் அத்ஹர லனா சூஅன் லன் நஅமன்ஹு வலம் நுஸத்திக்ஹு, கெட்ட செயல்கள் யாரிலிருந்து வெளிப்படுகிறதோ அவரை வந்து நம்ம உண்மைப்படுத்த மாட்டோம், அவரை கெட்டவர் என்று தான் என்ன செய்வோம், நம்ம தீர்ப்பு சொல்வோம். வ இன் கான சரீரத்துஹு ஹஸனா, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும், எனக்கு தெரியுது சிறந்த வாழ்க்கை, உமர் அல்லாஹ்வுக்கே தெரியுது, அதில் உள்ளவர்களுக்கே தெரியுது, சட்டம் அப்படி இல்லை, எங்கட தண்டனை என்ன செய்யாது, அப்படி இருக்காது. அப்ப மறுமை என்பது என்ன செய்யும் தெரியுமா? நல்லவர்களை கெட்டவர்கள் என்று தீர்ப்பு வழங்க வைக்கும், கெட்டவர்களை நல்லவர்கள் என்று தீர்ப்பு வழங்க வைக்கும். எந்த நல்லவர்களை? வெளிப்படையாக நல்லவர்கள் என்று புரிந்து கொள்ளப்பட்டவர்கள், வெளிப்படையாக கெட்டவர்கள் என்று புரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு மாற்றமான தீர்ப்புக்கெல்லாம் வரும். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான், வகாலு மா லனா லா நரா ரிஜாலன் குன்னா நஉத்துஹும் மினல் அஷ்ரார். என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு என்ன நடந்தது, நாங்க கெட்டவர்கள் என்று நம்பிய எத்தனையோ பேரை காண முடியவில்லையே நரகிலே என்று நரகவாதிகள் சொல்வார்கள். எப்படி சொல்வார்கள்? வகாலு மாலனா, எங்களுக்கு என்ன நடந்தது, லா நரா ரிஜாலன் குன்னா நஉத்துஹும் மினல் அஷ்ரார், நம்ம கெட்டவர்கள் நம்பி எத்தனையோ பேரை நம்ம அந்த லிஸ்ட்ல என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லிட்டு சொல்லுவாங்க, அத்தஹத்னாஹும் சிஹ்ரியன், நாங்க வந்து என்னது அவர்களை வந்து பரிகசிச்சிட்டோமோ, உலகத்துல கேவலமா நினைச்சிட்டோமோ, அம் ஜாகத் அன்ஹுமுல் அபுசார், அல்லது எங்களுக்கு பார்வையில் அவர்கள் விளங்கவில்லையோ, அவ்வளவு சந்தேகம் நரகத்துல இருக்கணும் மாட்டோம். அவங்கள என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? அவங்க நரகவாதிகள் தான், நம்ம ஏதோ தவறா நினைச்சிட்டோமா, அல்லது எங்களோட பார்வைக்கு அவங்க விளங்கலையா, இப்படி என்று நரகத்தில் இருந்து கொண்டு சொல்வோம் என்று அல்லாஹு தாலா சொல்லிட்டு சொல்றான், இன்னதாலிக லஹக்குன் தஹாசுமு அஹ்லின்னார், நரகவாதிகளுடைய இந்த விவாதம் நடந்தே தீரும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த விவாதம் இருக்கே, இந்த சண்டை, இந்த வார்த்தை, இது நடந்தே தீரும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்வதை பார்க்கிறோம்.